Welcome to Sastika Samayal. Today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கும்பகோண கடப்பா ரெசிபி எப்படி பண்ணுறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. வாங்க அந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல குக்கரில் நான் 100 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து கழுவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க 4ஆக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது பாசிப்பருப்பும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்குல உள்ள தோலை மட்டும் எடுத்துட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போது பருப்பு உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சாச்சு. இப்போ அது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி சாரில் கொஞ்சமாக தேங்காய், இது கூடவே 3 பச்சை மிளகா, தேவையான அளவு பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, இது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதும் இது கூட பட்டை, பிரியாணி இலை, 2 கிராம்பு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது பொரிஞ்சதும் இது கூட நான் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலை நல்லா வதங்கி வரணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா வதங்கினதும் நான் இது கூட 2 பழுத்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே கடப்பாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம அடித்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலை தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட பச்சை வாசனைலாம் போய் வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம 3 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் நிறையா தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா லாஸ்ட்டில் பருப்பு சேர்க்கும்போது கெட்டி ஆகிடும். அதனால நீங்கள் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கிற பருப்பு உருளைக்கிழங்கு ரெண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ அதை நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நல்லா சேர்த்து கொதிக்க விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வத்தி வந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்தமல்லி இலை தூவி நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவையான சூப்பரான கும்பகோணம் கடப்பா ரெசிபி எவ்வளோ அழகாக அருமையாக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். 5 இட்லி சாப்பிட்றவங்க கூட 10 இட்லி விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.